NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வாழ்க வாழ்க. நான் உங்கள் ஜோதிடர் ஓம் சக்தி ராஜா. ஐப்பசி மாதத்தினுடைய பதாபலன்களை நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். பட் இந்த ஐப்பசி மாதத்தில் சூரிய பகவான் துலாத்தில் பயிற்சி ஆகியிருக்கிறார். பட் சூரிய பகவான் நீச்சம் அப்படின்ற ஒரு அமைப்பை எடுத்துக்கலாமா அப்படின்னா எடுத்துக்கலாம். பட் இந்த ஐப்பசி மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்களை நம்ம முதல்ல பார்க்க இருக்கிறோம். பட் ஐப்பசி மாதம், இந்த குரோதி ஆண்டு ஐப்பசி மாதம் என்பது ஆங்கில தேதி பிரகாரம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெள்ளிக்கிழமை ஜனனமாகுது. பட் ஐப்பசி நான்காம் தேதியே இந்த செவ்வாய் பகவான் பார்த்தோம் அப்படின்னா மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ நீச்சம் அப்படின்ற ஒரு அமைப்பில் வருகிறார். பட் ஐப்பசி பதினான்காம் தேதி புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பட் ஐப்பசி இருபத்தி ரெண்டாம் நாள் சுக்கிர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள். பட் இந்த மாதத்தினுடைய பூரண விசேஷங்கள் என்ன அப்படின்னா, ஐப்பசி மாதம் பதினோராம் நாள் வாஸ்து நாள், பூமி பூஜைக்கு ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பட் ஐப்பசி பதினான்காம் தேதி தீபாவளி பண்டிகை, பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் நரகாசுரனை வதம் செய்த திருநாளாக இந்த தீபாவளி கொண்டாடப்படுகிறது. ஐப்பசி இருபத்தி ஒன்பது பௌர்ணமி அன்னாபிஷேகம், சிவாலயங்கள் அனைத்திலுமே அன்னத்தால் அபிஷேகம் நடைபெறுமாக இந்த மாதம் ஐப்பசி மாதம் விசேஷ மிகுந்த மாதமாக இருக்கிறது. இந்த ஐப்பசி மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள் பார்த்தோம் அப்படின்னா குரு பகவானும் சூரிய பகவானும் வக்ரகதியில் இருக்கிறாங்க. கேது எந்த மாற்றமும் இல்லாமல் கன்னியில் இருக்காங்க. ராகும் எந்த மாற்றமும் இல்லாமல் மீனத்தில் இருக்காங்க. பட் செவ்வாய் தான் கடகத்துக்கு நீச்சமாகிறார். பட் சூரியன் புதன் எல்லாமே துலாத்தில் இருக்கிறாங்க. பட் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி கடைசியில் விருச்சிகத்துக்கு வர்றதான் இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள். மாத கிரகங்கள் மாத சஞ்சாரங்களை வச்சு தான் நம்ம மாத பலன் சொல்கிறோம். பட் உங்களுடைய ஜாதக அமைப்புகளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய கோச்சார ரீதியாக கிரகத்தினுடைய தொடர்புகளை வைத்தும் நடக்கக்கூடிய தசா புத்தி அமைப்புகளை வைத்தும் தான் முழு பலன்களை எடுக்க முடியுன்றது தான் உண்மையான கருத்து. பட் இந்த மாத பலன் என்பது உங்களுடைய ஜாதக ரீதியாக இந்த உளவியல் ரீதியாக ஒரு அறுபது சதவீதங்கள் பலன் சொல்லும் அப்படின்றத எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாம். பட் இந்த கிரக சஞ்சாரங்கள் பன்னெண்டு ராசிக்கு எவ்வித பலாபலன்களை தரப்போகிறது அப்படின்றத நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாருங்கள். வாழ்க வாழ்க வாழ்க. ரகசிய தெளிவு மிகுந்த விருச்சிக ராசி நேயர்களே, என்ன காலபுருஷத்துப்படி எட்டாவது ராசி விருச்சிக ராசி. உங்கள் எப்பவுமே ஒரு ஜாதகத்துக்கு பன்னெண்டாம் இடம் பலம் பெற்றால் பதவிகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரிய பகவான் புதன் பகவான் வரார். ராசியாதிபதி பன்னெண்டாம் அதிபதி உங்கள் ராசிக்கு வரார்.
அப்போ பதவிகள் உங்களுக்கு தேடி வரும். இந்த அரசியல் அரசு துறைகள் சார்ந்து இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக வேலை செஞ்சுட்டு எதுங்க எதுவும் போஸ்டிங் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க, இந்த சமுதாயம் சார்ந்த பதவிகள் இருக்கிறவங்க, ஒரு மார்க்கெட்டில் இருந்தால் கூட அது ஒரு தலைவராக இருக்கக்கூடியவங்க, இந்த வாகனமெல்லாம் ஒன்று சேர்ந்து செய்கிறாங்க இல்லையா, அந்த ஆட்டோ சங்க தொழிலாளர்கள், சங்க தொழிலாளருங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த விருச்சிக ராசியில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை பதவிகள் இப்போது தேடி வரப்போகிறது. ஏதோ ஒரு பதவி கொடுத்துருவாங்க சார், உங்களுக்கு பொறுப்பு ஒன்று கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுங்க. அதுவும் விருச்சிக ராசியில் உள்ள மூத்த பெண்களுக்கு, மூத்த பையன்களுக்கு ஒரு திடீர் யோகங்கள், பதவிகள் தேடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. பட்டு நிறைய ஒரு தூர தேசத்திற்கு போய் பயணம் பண்ணி வருமானத்தை தேடி வரப்போகிறீர்கள் அப்படின்ற ஒரு விஷயம் முதல்ல நீங்கள் எடுத்துக்கலாம். பட் யாருக்கு நீங்கள் வாக்கு கொடுத்தாலும் கொஞ்சம் கவனமாக கொடுங்க. பணப்பரிவர்த்தனை இந்த மாதத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் பண்ணுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லலாம். பட் உங்களுடைய சுய முயற்சிகளோடு யாரோ ஒருத்தருடைய துணை கொண்டு செயல்படுங்க, தன்னிச்சையாக செயல்படாதீங்க. பட் வண்டி வாகனத்தில் பழுது பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இந்த மாதத்தில் உருவாகும். பட் அதில் கொஞ்சம் கவனம் வைங்க அப்படின்னு சொல்லப்படுது. பழைய வண்டி வாகனம் வாங்கி விற்பனை பண்ணுறவங்க எல்லாமே கொஞ்சம் எச்சரிக்கையாக பண்ணுங்கள். ஏதாவது நல்லா இருக்கா, நல்லா இன்ஜின்லாம் நல்லா இருக்கா, எல்லாத்தையும் வாங்கி பாருங்கள். பட் எதில் ஒரு சர்க்கிள்கள் உண்டாகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பட் தாயாரினுடைய மனநிலையை ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதில் கூடுதல் கவனம் வைங்க அப்படின்னு சொல்லப்படுது. பட் வீடு மனையில் ஏதாவது ஒரு மறு சீரமைப்பு பண்ண வேண்டியிருக்கும், படி பிரச்சனையாக இருக்கும், பட் எதிரில் போர்ட்டிகோ பிரச்சனையாக இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா அதெல்லாம் கரெக்டான ஒரு கன்ஜெக்ஷன் இன்ஜினியர் வச்சுட்டு வாஸ்து நிபுணரை வச்சு அதெல்லாம் சரி பண்ணுங்கள். பட் மேலும் அதில் தவறு பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்திக்காதீங்க. பட் பிள்ளைகள் வந்து பிள்ளைகளுக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, படிச்சிருக்கான் வேலை கிடைக்குமோ கிடைக்காதோ, என்ன பண்ணுறது, அவங்களுடைய எதிர்காலம் என்ன அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய சிந்தனைகள் உங்களுக்கு இப்போ உள்ள வந்து தான் போகுது. என்ன பண்ணுறது, நான் படிக்க வைக்கிறேன், நல்லா படிக்க வச்சிட்டேன், செலவு பண்ணிட்டேன், என் பேச்சே அவன் கேட்க மாட்றான் சார், நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்றான் சார் அப்படின்றது இந்த ராகு இருக்கிற வரைக்கும் உங்களுடைய பேச்சுக்கள் இப்படி தான் போகும். பட் உங்கள் பிள்ளைகள் எல்லாமே நல்லா இருப்பாங்க. ஏன்னா குரு குருவனுடைய பாவகம் தான் உங்களுடைய பிள்ளைகளாக வராங்க. அதனால் அனுகிரகம் உண்டு. எப்பயுமே விருச்சிக ராசிக்கு புத்திரர்களால் ஒரு அனுகூலம் உண்டு பிற்பகுதியில் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். பட் உங்களுடைய தொழில்ஸ்தான அமைப்புகள் இப்போது ஏதோ வாண்டட் லிஸ்ட்டில் இருக்கீங்க, எழுதி விட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை இப்போது கூட்டு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லிடலாம். பட் இந்த திருமணம் அப்படின்ற ஒரு அமைப்பு வரும்பொழுது வரக்கூடிய ஜாதகத்தில் நிறைய ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டு திருமண இணைவுகள் பண்ணுங்க இந்த காலகட்டத்தில். பட் ஏற்கனவே மனமுறிவு பெற்றவர்கள் ஒன்று சேர்வதற்குண்டான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
பட் பாக்கியாதிபதி உங்கள் ராசிக்கு வரக்கூடிய காலம் உங்களுடைய அதிர்ஷ்ட காலம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். பட் எல்லாமே ஒரு எக்ஸ்ட்ராடினரியான பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஏதோ ஒரு புதுவிதமான லேண்ட் உங்ககிட்ட வரும், அது பிரச்சனைக்குரிய லேண்டாக இருக்கும். அதில் கொஞ்சம் ஆராய்ச்சி மனப்பான்மை பண்ணுங்கள். இன்னொருத்தருடைய சொத்து அது எங்கேயாவது விற்ற சொத்தாக இருக்கும், இல்லை விற்காத சொத்தாக இருக்கும், அதெல்லாம் கவனமாக நீங்கள் வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லப்படுது. பட் இந்த மாதத்தில் ஜாமீன் கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். செக் ஸ்லிப்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் கையெழுத்து சரியாக போடுறோமா, இல்லை சரியான செக்கு தான் வாங்குறோமா, அதில் பணம் இருக்குமா இருக்காதா அப்படின்றதெல்லாம் நல்லா ஆராய்ச்சி பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு கையில் பணப்பரிமாற்றம் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலையை பாருங்கள். பட் நிறைய ஏமாற்றங்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில். பட் தொழில் அமைப்புகள் அப்படியே சரிவிகிதமாக போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா இன்னொரு இடத்த போஸ்ட்மான் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். பட் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு இடம் சார்ந்த யோகம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. ஏதோ ஒரு ரொம்ப நாளாக இடம் இருக்கு சார், எனக்கு பட்டா கொடுக்க மாட்டேறான், அந்த புறம்போக்கு நிலத்தில் இருக்கிறேன் அப்படின்னா இது வந்து இப்போ ஒரு ரெகுலைஸ் பண்ணப்படும் அப்படின்னு ஒரு விஷயம், அதுக்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. பட் ரொம்ப நாளாக நீண்ட நாளாக நிரந்தர பணி செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு அப்படின்னு சொல்லப்போ. ஒரே கம்பெனியில் பாஞ்சு வருஷமாக வேலை செய்கிறேன் சார், இருபது வருஷமாக வேலை செய்கிறேன், எனக்கு இன்க்ரிமெண்ட்டும் கொடுக்க மாட்றாங்க, போனஸும் கொடுக்க மாட்றாங்க, ஒரு நிரந்தரமாக்க மாட்றாங்க. அதெல்லாம் இந்த ஐப்பசி மாதத்தில் உங்களை பரிசீலனை பண்ணுவாங்க, அதுக்குண்டான வேலை நடக்கும் அப்படின்ற ஒரு யோகத்தை சொல்லலாம். பட்டு மனைவி தேடி வருவாள், கணவன் தேடி வருவாள், உங்களை தேடி ப்ரப்போசல் வரும், காதல் லவ் லெட்டர்ஸ் வரும். ரொம்ப உங்களை எதிர்பார்த்து ஒரு ஒருத்தவங்க தேடி வருவாங்க. பட் ஏற்றுக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும்ன்றது தான் உண்மையான கருத்து அப்படின்னு சொல்லப்படுது. பட் இந்த மாதத்தில் ஒரு ரொம்ப நியரஸ்ட் ஃப்ரெண்டால் ஒரு பாசிட்டிவ் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வாடிக்கையாளர்களால் கொஞ்சம் கவனம் வேண்டும். அப்போ நல்ல வாடிக்கையாளரும் வருவான், நமக்கு அலிகன்ஸ் பண்ணுற வாடிக்கையாளர்களும் வருவான். நல்லா கவனமாக செலுத்துங்க. ஒரு பக்கம் உயருதே அப்படின்னு சொல்லும் பொழுது பட் இன்னொரு இடத்த நம்மளுக்கு வந்து தாழ்வு நிலை இருக்கத்தான் செய்கிறது, அதுலேயும் மாற்றம் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. பட் ஐப்பசி இருபத்தி ரெண்டு தேதிக்கு மேலே ஒரு பெரிய பாசிட்டிவ் உங்களை தேடி வரப்போகிறது அப்படின்னா இந்த மாதத்தினுடைய கடைசியில் அநேக விற்பனை, அமோக விற்பனை நடப்பதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாமே இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. பட் விருச்சிக ராசி நேயர்களினுடைய வெற்றியை தீர்மானிக்கும் கடவுளாக இந்த மாதத்தினுடைய உங்களுக்கு சிவசுப்பிரமணிய சுவாமிகள், பட் ஆஞ்சநேயனுடைய வழிபாடு உங்களுக்கு அலாவிதி வெற்றி தரப்போகிறது. வாழ்க வாழ்க வாழ்க. ஒவ்வொரு மாத பலன்கள் என்பது கோச்சார ரீதியாக கிரக நகர்வுகளினுடைய மைய பலன்கள் ஆகும். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ளணும்னா உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய விவரத்தை கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தனிப்பட்ட முறையில் கட்டணம் செலுத்தி சுய ஜாதகத்தை தெரிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றியை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம். வாழ்க வாழ்க வாழ்க.